அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து என்ன சொல்லணும்னா வந்து தொழில் பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். தொழில் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அப்படியே இந்த தொழில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள்னா தொழில்னா சனி தான். இந்த சனி எந்தெந்த இடத்தில் இருந்தால் இவர்கள் தொழில் பிரச்சனைகளை சந்திக்க மாட்டார்கள் என்ற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்தில் இருந்தால், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா கன்னியில் இருந்தால், துலாத்தில் இருந்தால், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா சனி வந்து மகரத்தில் இருந்தால், கும்பத்தில் இருந்தால் இவர்கள் வந்து தொழில் பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க. இவங்க எப்படி இருந்தாலும் வந்து வாழ்க்கையில் வந்து மீண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை வந்து கண்டிப்பாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா சனி வந்து என்ன சொன்னான்னா இத்தனை இந்த இது எல்லாத்துக்குமே வந்து என்ன சொன்னான்னா நட்பு வீடுகளாக போயிடுச்சு. அப்போ நட்பு வீடுகளாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த சனியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் என்ன சொன்னான்னா இந்த 5 இடத்துல வந்து இந்த சனி இருந்தாலும் இவர்களுக்கு தொழில் பிரச்சனை இருக்காது, இவர்கள் சமாளிச்சிருவாங்க, ஜெயிச்சு வந்துடுவாங்கன்னு சொன்னாலும் என்ன இது வந்து என்ன அப்படின்னா வந்து இது வக்கரமாக இருக்கக்கூடாது. ஏன்னா சனியை வந்து என்ன சொன்னான்னா கெடுக்கக்கூடிய சக்தி யாருன்னா சூரியன் தான். சனியை கெடுக்கிறது சூரியன் தான். என்ன சார் நான் என்ன சொல்கிறேன்னா சனிக்கு சூரியன் இருக்கின்ற இடத்துல இருந்து என்ன சொன்ன சனி 5 6 7 8 9 இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக வக்கரமாயிரும். அந்த வக்கரமானது அப்படின்னு சொல்லியிருக்க வக்கரம் என்பது என்ன தன்னிலை இல்லாத ஒரு தள்ளோட்டம், ரிவர்ஸ் வர்றது. ஒரு வண்டி மேலே போயிட்டு இருக்கு, ரிவர்ஸாக வர்றது தான். இது ஒரு பிரச்சனை வந்து இந்த இடத்தில் இருந்து நமக்கு வந்தாலும் நம்ம இருந்தால் பிரச்சனைக்குரியது தான். ஆனால் மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, அதுக்கடுத்து மீனம், மற்ற 7 இடங்களில் இருந்தால் இவர்கள் தொழிலில் பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். தொழிலில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். என்ன காரணம்? மீனத்தில் சனி இருந்தால் அடுத்து நீசமாக போகுது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் சனி இருந்தால் அது ஏற்கனவே வந்து பகை வீடு. ரிஷபத்தில் வந்து சந்திரன் இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு ஏன் வந்து என்ன சார் இந்த வீட்டை ஏன் இப்படி குறை சொல்கிறீங்க? சாரி, ரிஷபத்தில் வந்து என்ன சனி இருக்கலாம். ரிஷபத்தில் வந்து சனி இருக்கலாம். சிம்மத்தில் தான் சனி இருக்கக்கூடாது. அப்போ ரிஷபத்தில் சனி இருக்கலாம், அதனால் பிரச்சனை தான் கிடையாது. அப்போ ரிஷபத்தில் வந்து சனி இருக்கலாம், அது பகை வீடு அல்ல. அப்போ சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பத்தில் சனி இருந்தால் இவர்கள் தொழில் பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க. ஆனால் மீனத்தில் இருந்தால் அடுத்து நீசமாக போவது தொழில் பிரச்சனையை சந்திப்பாங்க. மேசத்தில் ஏற்கனவே நீசம். கடகம் வந்து கண்டிப்பாக வந்து பகை வீடு, சிம்மம் பகை வீடு, சிம்மம் பகை வீடு, அதுக்கடுத்து விருச்சிகம் பகை வீடு. தனுசில் வந்து இருக்கலாம். ஆனால் அடுத்து அது போக போகிறது என்ன, தனுசில் இருக்கலாம். தனுசில் இருந்தாலும் என்ன சொல்லலாம்னா அங்கே வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் நட்சத்திரம் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால என்ன சொல்லலாம்னா அங்கே வந்து என்ன சொல்லலாம்னா கொஞ்சம் பிரச்சனையை வந்து அது கண்டிப்பாக சந்திக்கும். ரெண்டாவது உபயராசியில் வந்து என்ன சொன்னால் சனி இருக்கக்கூடாது. உபயராசிகளில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ மிதுனத்தில் இருக்கலாம் அப்படின்னா வந்து அது அந்த இது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு அது நட்பு வீடு, நட்பு வீடு அப்படின்னு சொல்லி வரும்போது இது தொழில் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு மட்டுமே, மற்ற இதுக்கு எடுத்துக்கிடாதீங்க. அப்போ இந்த 2, 4, 6 கட்டத்தில் சனி இருந்தால் இவர்கள் தொழில் பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க, சந்திக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. மற்ற 6 கட்டங்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சனி இருந்தால் தொழில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் வந்து நீங்கள் என்ன என்ன செய்யணும், என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா வந்து இவர்கள் தொழிலில் எப்பயுமே ஒரு கவனத்தோடையே காலடி எடுத்து வைக்கணும். கவனத்தோடையே காலடி எடுத்து வைக்கணும். இப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கவனத்தோடையே காலடி எடுத்து வைக்கும்போது என்ன சொல்கிறான், இப்போ ஒரு நேற்று ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சனி வந்து வக்கரமாகி மிதுனத்தில் இருக்குது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து என்ன சொல்கிறான்னா இப்பையும் தொழில் வச்சிருக்கிறார், தொழில் வச்சிருக்கிறாரு. என்ன இவருக்கு கொஞ்சம் ஓகே சொல்லி வந்து ஆப்ஷன் கொடுத்தவங்க ஏமாற்றிட்டாங்க. ஆனால் இப்பயும் அவர் வந்து என்ன சொல்கிறார், தொழில் வச்சிருக்கிறாரு, அந்த தொழில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஏமாற்றுறது, ஏமாற்றுறது, உறுதியாக ஏமாற்றுறது, தப்பிச்சிடலாம். அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா அந்த தொழில் கிரகம் எப்போ சனி வந்து என்ன சொல்கிறான்னா இந்த 6 இடங்களை தவிர மற்ற இடங்களில் இருக்கின்ற நபர்கள் தயவு செய்து வந்து என்ன சொல்லணும், கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து அடியெடுத்து வைக்கணும். யாராவது ஒருத்தர் சொல்லிடுவாங்க, படக்குன்னு என்ன சொல்லுவாங்க, தொழிலை மாற்றிக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே அவசரப்படாதீங்க. ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் அல்ல. ஏன்னா அவர்களையும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புரட்டி போடும். அவங்களே புரட்டி போட்டு அவங்களே சில நேரங்களில் தொழில் இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. சொல்லுவாங்க. அதுக்காக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருப்பார், அதுக்காக வந்து நல்லா இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கும் ஜோதிடருக்குத்தான் வந்து ஜோதிட பலன்கள் வந்து 100% வந்து பிடிக்கும். மற்றவங்களுக்குனாலும் வந்து என்ன சொல்கிறோம், ஒரு 75% வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஓகே நல்லது கெட்டதை வந்து சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. இவர்கள் அந்த கர்மாக்குள்ளே உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால் இவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த 6 இடத்தை தவிர்த்து, இந்த 6 இடத்தை தவிர்த்து வேறு இடத்துல உட்காந்துருக்கிறவங்க என்ன செஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் தொழிலை வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய பேரில் வைத்து கொள்ளாமல், உங்களுடைய பேர் வச்சுக்கணும், மனைவி பேரை வைங்க, அம்மா பேரை வைங்க, அப்பா பேரை வைங்க. ஏன்னா சார் உங்களுக்கு தான் ஜாதகம் வந்து மைனஸு சார், அவங்களுக்கு அப்படிங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு இணையாக வந்தவர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களை காப்பாற்றுற சக்தி இருக்கும். உங்களுக்கு எப்போ மனைவியாக வந்துட்டாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். தாய் தகப்பன் பேரில் வச்சீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அது என்னைக்கு இருந்தாலும் நலியாது, நலியாது. நலியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்பா அம்மா பேரில் வச்சு, மாதா பிதா குரு தெய்வம், குலதெய்வம் பேரில் வச்சு, மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 பேரில் வந்து என்ன சொன்னாங்க, தெய்வம் அப்படிங்கிறது குலதெய்வம் தான். அப்போ மாதா பிதா குரு, குரு என்று சொன்னால் சித்தர்களுடைய பேரில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் தாராளமாக தொழில் வைக்கலாம். ஏன்னா உங்களுடைய 13வது நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்திற்குரிய அந்த 13வது நட்சத்திரத்திற்கு உண்டான சித்தர் யார் என்று பார்த்து நீங்கள் தொழில் வைத்தீர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி ஜாதக அமைப்புடையவர்கள் தான். இந்த மாதிரி ஜாதக அமைப்புடையவர்களுக்கு தான் இப்போ பேச்சு. இதை வந்து நீங்கள் கவனத்தில் கொண்டு தொழில் வைக்கணும். இதை இந்த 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 கட்டங்களில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லணும்னா தொழிலால் காப்பாற்றப்பட்டு விடலாம். இவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் மீண்டு எழுந்து விடுவார்கள். சில பேர் என்ன சொல்கிறான்னா, நிறையா இந்த மாதிரி கவனிக்காமல், உங்களுடைய கர்ம வினைகளை கவனிக்காமல், ஏன்னா மேக்சிமம் அடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னென்ன வந்து என்ன சொல்கிறேன்னா, சிம்மம் கடகம், சிம்மம், மேசம், விருச்சிகம் இதெல்லாம் சனிக்கு கண்டிப்பான கடுமையான பகை. ஆனால் குரு வீடு என்று சொல்லக்கூடியது என்ன சொன்னால் கொஞ்சம் வந்து நட்பு வீடு தான். அவருக்கு வந்து நட்பு வீடு தான். நட்பு வீடு என்று சொன்னால் என்ன சொன்னான்னா அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து எப்பயுமே இன்னொன்று எடுத்துக்கிடுங்க, சனி 9ல் இப்போ வந்து தனுசு என்பது 9ஆம் இடம், காலபுருஷனுடைய 9ஆம் இடம். அந்த இடத்துல போய் 10 குடையவர் வந்து என்ன சொல்லணும், 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? மைனஸ் ஆயிரும் இல்லையா? அதே சமயத்தில் சனி வந்து என்ன சொல்லணும்னா மீனத்தில் உட்கார்ந்தா அது காலபுருஷனுடைய 12ஆம் இடம், விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால அதில் 50% தான் அதற்கு ஓகே சொல்ல முடியுமே தவிர 100% ஓகே சொல்ல முடியாது. அதனால் இந்த மொத்தம் உள்ள 12 கட்டத்தில் வந்து 6 கட்டத்தை தவிர பேலன்ஸ் இருக்கிற 6 கட்டங்கள் வந்து என்ன சொல்லலான்னா அதில் சனி இருக்கிறவங்க கவனத்துடன் கண்டிப்பாக செயல்படணும். அப்போ இவர்கள் என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா, மாதா பிதா குரு தெய்வம் இந்த மாதிரி ஆதிபத்தியம் உள்ள பெயர்கள் தொழிலில் வச்சுக்கலாம். அல்லது தயவு செய்து வன்னி மரத்தை நட்டு வளர்த்துருங்க. என்ன செய்வீங்களோ தெரியாது, ஆனால் வன்னி மரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. அப்போ சனி என்று சொன்னால் வன்னி. அப்போ வன்னி மரத்திற்கு வந்து அவ்வளோ பவர் உண்டு. வன்னி மரத்திற்கு வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வளர்த்தான் என்று சொன்னால் அவனுடைய சந்ததியே செழிக்கும், தொழில் செழிக்கும், பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வன்னி மரத்துடன் எப்பயுமே உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள், நிவர்த்தி செய்து தருவார்கள். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தாமரைப்பூ பதித்த மோதிரம் 17.20 கிராம் நம்மளுடைய அலுவலகத்திலிருந்து எல்லாரும் வந்து செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் ஆர்டர் கொடுத்து நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதை பார்க்குறவங்க என்ன காரணம், இதை எதுக்கு ஒவ்வொரு வீடியோவிலும் கடைசியில் சொல்கிறேன்னா, உறுதியாக நீங்கள் வெற்றியாளராக மாறணும், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், சங்கடங்கள் இல்லாமல் இருக்கணும். ஏதாவது ஒன்று கையில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ரிங்கு வந்து என்ன பாம்பு விரல். ஏன் பாம்பு விரலில் போடுறோன்னா, பாம்பு விரல் என்பது சனி, வெள்ளி மோதிரம் என்பது சுக்கிரன். அப்போ சனியையும் சுக்கிரனையும் இணைக்கும். அப்போ சனியையும் சுக்கிரனையும் இணைக்கும் போது என்ன நடக்கும்? தொழில் விருத்தியாகும், பொருளாதாரம் வலிமையாகும். இதை ஏன் தட்சிணாயன காலத்தில் வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கிறோன்னா, 6 மாதம் தட்சிணாயன காலம் வந்து விசேஷமானது, நல்லாயிருக்கும். அப்போ இந்த காலத்திற்கு அதிபதி யார் என்று சொன்னால் குபேரன். இந்த 6 மாதத்துக்கு என்ன சொன்னான்னா வந்து புதன்கிழமை பிறக்கிற வந்து தை மாதத்தை தை மாதத்திலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சாரி தை மாதத்திலிருந்து தை மாதம், அதாவது தை மாதம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா இன்னொரு 13 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ உத்தராயண காலம் விசேஷமானது. இந்த உத்தராயண காலத்தில் வந்து நாம் ஒரு காரியம் செய்தோம் என்று சொன்னால் அது வந்து குபேரனுடைய காலம். அப்போ குபேரனுடைய காலத்தில் வந்து இப்போ நீங்கள் எல்லாம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எப்படியுமே என்ன சொல்கிறேன்னா நான் 13 நாள் ஒரு வாரம் நீங்கள் போடும்போது என்ன செய்யணும்னா அதுக்கு ஒரு டைமெல்லாம் இருக்குது. யார் யார் எந்த டயத்தில் போடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. எல்லா நேரத்திலும் வாங்கினோன்னு பொசுக்குன்னு போடுறதுக்குண்டான வாய்ப்புகளெல்லாம் உருவாக்க முடியாது. அந்த டைம் குறித்து கொள்ளக்கூடும். ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்திற்கு அவர்கள் எந்த டயத்தில் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் எங்களை மாதிரி என்ன மாதிரி நீங்கள் நலிவு இல்லாமல் இருப்பீங்க. நான் போராடுகிறேன் என்பது சொல்வது என்ன சொல்கிறேன்னா போராடி ஜெயித்து விடுகிறேன், ஆனால் கடன் வாங்க மாட்டேன். அதே நிலைமையில் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த மோதிரத்தை கம்பல்சரியாக நீங்கள் வந்து வாங்கணும்னு சொல்வதற்கு காரணம், வெற்றி வேண்டுமா, பொருளாதார தொழிலும் பொருளும் வீட்டுக்குள்ளே வந்து நல்லா இருந்ததுன்னா சுமத்துனஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் தாமரை பூ பதித்த மோதிரம் 17.200 கிராம் வாங்குங்கள். விலை உங்களுடைய கட்டுக்குள் இருக்கிறதா. வாட்ஸ்அப்பில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா விஷயங்கள் ஃபோனில் பேசினாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்டர் கொடுங்க, கண்டிப்பாக சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துருவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.